மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு? உங்களை முதல்ல வேட்பாளராக தேர்வு செஞ்சதை பத்தி வந்து
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, என்னோட சமுதாயத்துக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. வில்லிவாக்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய ஆதரவும் சரி, அன்பும் சரி, ரொம்ப நல்லபடியாக என்ன தராங்க, கொடுக்குறாங்க. வில்லிவாக்கம் தொகுதியில் நாங்கள் ஜெயிச்சு வந்தால் நாங்கள் நிறைய மாற்றத்தை செய்யணும்னு இருக்கோம். ஸோ அதனுடைய படிக்கட்டாக நாங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக இப்போவே தொடங்க ஆரம்பிச்சிட்டோம்.
இப்ப மாற்றுக் கட்சியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வேட்பாளர் செய்ததுல அவங்க பெருசா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ இல்லையா, தோழமை கட்சியில இருக்கவங்களே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நடத்துற அறக்கட்டளை வச்சு உங்களை வச்சுலாம் சில கேள்வி எழுப்புறாங்க. சோசியல் மீடியால ரொம்ப அதிகமா பேசுறாங்க.
இல்லை, அறக்கட்டளை பார்த்தீங்கன்னா அதில் நான் ஒரு செயலாளர் மட்டும்தான். அது கூட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம் தான் அதில் பண்ணுறமே தவிர, மற்றபடி நாங்கள் அதுக்கு பெருசாக நாங்கள் வந்து அதை சப்போர்ட் பண்ணி அதுக்கான தீய வழியில் நடத்தலை. நாங்கள் அதில் நான் ஒரு செயலாளர். அது நான் வந்து தனிப்பட்ட முறையாக ரோஷினி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு ஒன்று வச்சு நடத்துகிறேன். அதுதான் என்னுடையது. அதில் நான் ஒரு செயலாளர். அதில் பார்த்தீங்கன்னாலும் கூட பெரிய தவறான விஷயங்கள்லாம் செய்யலை. நாங்கள் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரியாக இருக்கட்டும், அந்த மெடிசன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் எடுக்கிறது தவறுன்னு தான் நாங்கள் அதை கைட் பண்ணிட்டு இருக்கோம். அதோட ஆழமும் அதோடைய நோக்கமும் புரியாத சில மக்கள் தவறாக போட்டுட்டு இருக்காங்க. அதை
இல்ல அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க வந்து நிற்கும் போது வேற ஏதாவது ஒரு எதிர்ப்பு வந்தா பரவாயில்ல, இது சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து இதை வச்சு
வரும்ல, சம்மந்தமே இல்லாத விஷயம்லாம் வரும்ல, நம்ம அதை எதிர்த்து நிற்கணும். அதற்கு நான் என்ன தகுதிப்படுத்திட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
இப்ப நீங்க வந்தீங்கன்னா இப்ப அங்க இருக்கிற மக்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றம் கொண்டு வரலாம்னு நினைக்கிறீங்க? அங்க இருக்க பிரச்சனைகளை சொல்லி
நாங்கள் அங்கே இருக்க பிரச்சனைகள் நிறைய மக்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதற்கான தீர்வை செய்கிறதுக்கான பிளான் ஒர்க்லாம் இப்போ போட்டுட்ருக்கோம். அது இல்லாமல் மக்களும் எங்ககிட்ட நிறைய பேசும்போது நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் அதை எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ஏன் நாம் தமிழர் கட்சியை தேர்வு செய்ய?
நாம் தமிழர் கட்சியை ஏன் தேர்ந்தெடுத்தேன்னா, இது ஒரு தமிழ் உணர்வு, தமிழகத்தை வந்து காக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியோடு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஊன்றுகோல் தான் எனக்கு என்னை வந்து நான் தமிழர் கட்சியை சூஸ் பண்ண வச்சுச்சு.
இப்ப இந்த கட்சியில இணைஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு குடும்பமா இருக்க மாதிரி உணர்வாங்க. இப்ப நீங்க வந்து இணையும் போது எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஏதோ தெரிஞ்சதா, இல்ல நார்மலா எல்லாரும் பழகுற மாதிரி நம்ம உணர்வு?
இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க எனக்கு மீட்டிங்கில் எனக்கு ஒரு குடும்பமாக தான், நான் ஒரு ஃபேமிலி மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ எனக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை, இன்னும் ஒரு பாதுகாப்பு, அந்த மாதிரி ஒரு கிடச்ச மாதிரி எனக்கு ஃபீலு.
வெற்றி பெறுற கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக எப்பவுமே ஸ்டாண்டர்டா ஒருத்தவங்க இருக்காங்க. வெற்றியை இது வரைக்கும் பெறல, போய் எந்த மாதிரியான ஒரு மாற்றம் உண்டாக்கும்னு தெரியல. ஆனா அந்த கட்சியில இணையணும்னு
வெற்றியை பெறலைன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. வெற்றி பெற்றுட்டு தானே இருக்கோம். வெற்றினா பெரிய இடத்துல நம்ம வெற்றி பெறது வெற்றி கிடையாது. ஒன்றுமே இல்லாமல் ஆரம்பித்து படிப்படியாக ஒவ்வொரு வருடங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டு தான் வராங்க. இதை வெற்றி அடையலை நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொன்று வந்து வெற்றி பெறதும் பெறாததும் மக்களுடைய மனசில் வந்து விதைகளை விதைக்கிறோம் நம்ம.
வெற்றினா அதை எம்பி எம்எல்ஏ அப்படின்ற ஒரு கேண்டிடேட் இல்லையே.
அதான் ஒரு குழந்தை பிறந்த உடனே எந்திரிச்சு பறக்கணும்னு நினைக்கிறத தாண்டி எந்திரிக்கணும், நடக்கணும், மண்டி போடணும், கீழே விழணும், அந்த மாதிரியான ஸ்டேஜ் தான் இதில் நடந்துட்டு இருக்கிறது. உங்களுக்கே தெரியும். அப்படி பார்க்கும்போது இது வளர்ச்சி தான் அடைஞ்சிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒரு நாள் வளர்ச்சி அடையும் இந்த 2026லங்கிற நம்பிக்கையோட தான் இருக்கும்.
இப்ப நீங்க வந்த பிறகுதான் முதல்ல வந்து இந்த சோசியல் மீடியால வந்த சில விஷயங்கள் பார்த்துருக்கோம்.
இதனால எதுக்குடா இதுல தேவையில்லாம வந்தோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது உணர்வு வந்ததா?
இல்ல, எனக்கு அப்படி எதுவும் வரல. ஏன்னா அப்படி ஒரு பெரிய தவறெல்லாம் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. ஒரு டான்ஸ் ஆடுனதோ, ஒரு அதாவது LGBTQ மக்களை பத்தி நான் வந்திருக்க கருத்து வந்து அது தவறானது, புரிந்து கொள்ளாதது. ஏன்னா அதோட அந்த NGO ஆரம்பிச்சதா இருக்கட்டும், அது அதோட நோக்கமா இருக்கட்டும், அது வேற ஒரு விஷயம். ஆனா அத தப்பா புரிஞ்சுட்டு வேறையா எடுத்து பேசுறாங்க. அவங்க ஒரு நாள் அத புரிஞ்சுக்குவாங்க. மத்தபடி விமர்சனம் வைக்கிறது எல்லாத்துக்குமே விமர்சனம் வர்றது தானே. அது பெருசா நாங்க எடுத்துக்க விரும்பல.
இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க 2026?
எப்படி இருக்கும்னா, ரொம்ப ஃபயரா போயிட்டு இருக்கு. போட்டி எல்லாமே போட்டியிடுறாங்க. மக்களுக்கு நல்லது செய்றவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
நீங்க 2026ல வந்து பாத்தீங்கன்னா திமுக அதிமுகங்கிறத 10 வருஷமா பார்த்துருக்கீங்க. ஏன்னா நீங்க 10 வருஷமா ஃபாலோ பண்றீங்க. ஆனா இப்ப டிவிகே புதுசா வந்திருக்காங்க. ஒரு 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கு அவங்களுடைய அரசியல் செயல்பாடுகள்?
இல்ல, அவங்களுடைய அரசியல் செயல்பாடுன்னு பார்த்தா, அதுல எனக்கு ஒரு பெரிய ஈடுபாடு இல்லன்னு மக்களுக்கே தெரியும். ஏன்னா திரைக்கவர்ச்சி நிமித்தமா தான் அவங்க இதாகுறாங்க. அத பத்தி அவங்களும் போட்டியிடுறாங்க. மக்களுக்கு தெரியும் எது உண்மைன்னு. அதாவது நம்மளுடைய எது வந்தா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். மக்கள் தீர்மானிப்பாங்க.
இல்ல அவங்களுடைய அரசியல் ஏதாவது அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி பயங்கர ஆதரவு கொடுத்திருந்தாரு, வந்த பிறகு பயங்கர எதிர்ப்பா கொடுத்திருக்காங்க. இப்ப அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும்? தமிழக வெற்றி கழகம்
இல்ல, அவங்களும் போராடுறாங்க. அவங்களும் ஜெயிக்கிறாங்க. அது அண்ணன் முன்னாடி டிஸ்கஸ் பண்ணிட்டு 2 பேரும் பேசிட்டு, இப்ப அவங்க அத எடுத்துட்டு போய் இப்ப தனியா இது பண்றாங்க. அவங்களுடைய கருத்துப்பாடுகள் வேற வேறயா இருக்கறனால, நம்மளுடைய கருத்து, நம்மளுடைய கொள்கையும் கோட்பாடும் வேறயா இருக்கறனால நம்ம தனிச்சு நம்ம நிக்கிறோம். அது அவங்களும் போராடுவாங்க, நம்மளும் போராடுறோம். இது ஒரு போர்க்களம் இல்லையா? யார் வெற்றி பெறுறாங்களோ வெற்றி பெறும்.
உங்களுடைய நண்பர்கள் ஏதாவது பேசினாங்களா இது குறித்து? ஏதாவது அவங்களோட பகிர்ந்தீங்களா? நாம் தமிழர் கட்சியில இந்த மாதிரி போக
இது நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு சரித்திரத்தை படைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒரு பாராட்டு, ஒரு வரவேற்பு குடுத்தாங்க.
அதான் நண்பர்கள் அதெல்லாம் எப்படி பார்த்தாங்க? நமக்கு எதுக்கு
ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா இது ஒரு வரலாற்று ஒரு சேஞ்ச் பண்ற மாதிரியான ஒரு விஷயம். ஏன்னா 40, 70 வருடங்களா இருக்கிற கட்சிகள் வந்து முன் வர இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள செய்யணுங்கிற முன் வராத போது, நான் தமிழர் கட்சி அதை செஞ்சிருக்கு அப்படிங்கும்போது அது ஒரு பெருமைக்குரிய விஷயமா பார்த்தாங்க.
இல்ல நமக்கு வாழ்வியலே கொஞ்சம் இதுவா இருக்கு, நம்ம இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம், நீ எதுக்கு அரசியலுக்குலாம் போயிட்டு அதெல்லாம் பண்ற அப்படின்ற மாதிரி எதாவது கேட்கலையா?
இல்ல, அந்த மாதிரிலாம் கேட்கல. நம்ம இதுல நெறைய பேர் படிச்சு முன்னேறுறாங்க. ஸோ இன்னும் சில மக்கள் இன்னும் கீழ் தரத்துல தான் இருக்காங்க. நீ வந்து ஜெயிச்சு வந்தா அவங்களுடைய இதெல்லாம் மாத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி இப்ப முதல்ல 2016ல வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க, இப்ப 26 கொடுக்குறாங்க. ஸோ அவங்களோட ஆதரவு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ச்சியா இருக்குதா?
இருக்கு. அதாவது நீங்க என்ன குடுத்ததுனால அவங்க ஃபுல்லாவே எனக்கு சப்போர்ட் பண்றாங்களா அப்படின்னு கிடையாது. எங்களுடைய மக்கள்லயும் நெறைய பேருக்கு புரிதல் இல்ல. அதனால புரிஞ்சுகிட்ட மக்கள் ஆதரவு குடுக்குறாங்க. புரியாத மக்களுக்கு நாங்க எடுத்து சொல்லிட்டு இருக்கோம்.
நீங்க வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த படிப்புல நல்ல இது வேலை வாய்ப்பு
படிப்பா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், அவங்களுக்கான பாதுகாப்பா இருக்கட்டும், கௌரவமா இருக்கட்டும், அதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுப்போம். உண்மையான திருநங்கைகளுக்கு நாங்க உதவி பண்ணுவோம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. நன்றி.